ஓட்டா ஓட்டா ஓட்டா. அவன் ஆடுற ஆட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது போல பையன். பண்ணி சோறு விட்டா பண்ண சோறு விட்டு. வாடா வாடா வாடா.
வாயை பிஞ்சு
வாங்கி இறவா வா, வாங்கி இறவா போயா.
தர்பிச்சன் எங்க? தல தர்பிச்சன் இருக்கா? தல வாங்கிட்டேன் சாரா.
ஒருத்தர் போட்ல ஏறுறா. என்ன வேகமா செய்யணுமா? இருடா டேய். மழை பிடிச்சிருக்க, மழை பிடிச்சிருக்க. இவனை இப்போ வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம். ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு மீன் தான். இன்னையோட இதோட நாங்கள்
80 கிலோ.
ஏமோல ஏமோல. இந்த மண்டபம் துட்டு இருக்கும் பாருதா.
ஏய்
அது இருக்குதா? ரெண்டு வச்சா அவனுக்கு எப்படியா?
5 5.
இந்த டைம்ல சாப்பிட்டுல குத்துன்னு.
ஹலோ பாருங்க, இன்னும் வரை நாங்கள் இந்த மீன் கொடுத்தா போராடிட்டு இருக்கோம். இப்போ இந்த மீன் எங்க போட்டு கிட்ட வந்துடுச்சு. இந்த மீனை பிடிக்காத எங்க கடமை ஓயாது. வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அந்த மீனை நாங்கள் போட்டு ஏற்ற பண்ணுவோம்.
வச்சுட்டு விட்டா கூட அவன்.
இவன் ஒரு ரொம்ப மோசமான மீன். இவன் நம்மளை குத்தி கொலை பண்றதுல இருப்பான். இவன் கிட்ட நம்ம எப்பவும் உஷாரா இருக்கணும்.
சத்தலாமா?
நம்ம வந்து பண்ணி தான் பிடிக்க போறோம்.
அண்ணா, கையில மாட்டுற. டேய், நீ என்ன இப்படி பண்ணிக்கிற?
முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சியிலே
ஏய், அது கையில மாட்டுறேன். அதான் அது கையில மாட்டிடுறேன். கீழே கீழே போட்டு வரேன். தலை கல்லே போடாத.
மண்டா ஒரு கேள் மண்டா தூக்கி தரேன்.
தட்டு தட்டு. புள்ள போட்டு.
கட்டு கட்டு.
நான் வந்து இதை பிடிச்சிக்கோ. இதை வந்து நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிக்கொள்ளலாம். நம்ம முதல் முறையாக
போனா
இது இருக்குது.
ஸ்கோப் ஏறாடி,
ராஜா, அதுவே இந்த மீன் தானே. ரெண்டு கட்டு ஒன்றா வர எடுத்து போட்டு டக்குன்னு.
ஸ்கோப் எடு, ஸ்கோப் எடு, ஸ்கோப் எடு.
இப்படி வந்து இப்படி திருப்பி விடுறா போட்ட. அறிவு வரல பையன். உரி உரி நீரு.
சின்ன சின்ன
மாண்டிய மாண்டிய
ஞாபகம் வராதடா பாந்துடா.
நான் பாஞ்சு பாஞ்சு இந்த ஆளு போறது.
அந்த அகலத்துக்கு போகுது. இந்நேரம் பாய்க்கா அந்த அகலத்தை அடிச்சுட்டு போயிருந்தேன்.
வாங்கி அப்படியே நினைக்கிறேன் தெரியலையா?
வானான்ட்டு போறேன் நான் வரேன்.
சுத்தி வருது இப்படி ஓ போடுது. அந்த பக்கம் சுத்தினு இப்படி சுத்தினு வந்துட்டான்.
நண்பா,
என்ன நண்பா?
லாபம் அப்படியே லாபம்.
பாய போறான் பாய போறான் பாய போறான் பாய போறான் பாய்டா. மேலே போக தெரியலையா?
இன்னைக்கே நான் கூட வராங்கன்னு தெரியல. பாய் எல்லாத்துலேயும் மாட்டிச்சு பாரு. எல்லா பண்ணி மாட்டி எல்லா கட்டினு
எல்லாமே சுத்தி திருப்பி திருப்பி போறேன்.
திருப்பி போறான் போய்.
திருப்பி ரெண்டாவது போறேன்.
என்ன ஓட்டுறா?
கொஞ்சம் கிட்டே பாய் தேன் பாயா வந்தாரி கொஞ்சம்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
சும்மா சும்மா
ஏய்!
வந்தாரி கொஞ்சம்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
சும்மா சும்மா.
ஏய்!
1998.
என்ன ஓட ஓட நண்பர்களே, அவர் இருக்கிற தாண்டவ ஆட ஆரம்பிச்சிட்டான்.
ஹரி
அரி அரி
பொருள் எடுக்காத என்ன?
அவன் வர இன்னும் ஓடணும்.
அது என்ன வந்துட்டு வர மாதிரி ஏறாம
டேய் வா வா வா, மழை வரலையா? மழை வரலையா?
ஏ பாரா மண்டால்
கவுரு கட்டி டேய் மழை.
அந்த கவிதா நிற்கிறவன் போயிடும்.
இந்த 10,000 வட்டாங்க இல்ல.
எல்லாரையும் குறை சொல்றேன். லைன் அடிக்கிறியா?
ஸ்டாண்ட் போட்டு வேண்டியதானே கையில அதுல.
வீடியோ தெரிய எடுக்கல. அங்க எங்க போய்
விடு பாரா. மாட்டி மாட்டான் பாரா.
ஸ்டாண்ட் போட்டுக்கோ.
நேரா போட்டுறாயா?
கையில ஸ்டாண்ட் வச்சுக்கோ.
அவன் கையில் நான் வாங்கி வாங்கிக்க.
இப்படி புரியா
ஏ பங்கு வர்ற மாதிரி இப்படியே மாட்டிக்க மாறேன்.
ஸ்டாண்ட் இல்லையா?
அதுல இல்ல பையில பேக்ல.
நீ எல்லாம் கட்டுறதானே வேலை.
ரோல் ஆகாதா?
ஆமா, பண்ணு பார்த்தா காட்டு துணி எடுத்துருப்பாயா.
நேர் கீழே போடுறேன். பண்ணு மாட்டி அருவி நேர் கீழே
மீன் ஊர்ல ஒரு நம்ம
அது ஏன்னா அதான் சொல்லுங்கிறேன்.
இப்போ நம்ம என்ன மீன் பார்த்துட்டு இருக்கிறோம்? நம்ம ஏமங்காலாக நம்ம இப்போ முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அந்த மீன் வந்து இப்போ நம்ம தூண்டில வரணும்னு நம்ம எல்லாரும் கடவுளை நாங்கள் வேண்டிட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனை பத்த ஆரம்பிச்சு அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு எங்களுக்கு. இந்த மீன் கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் மெதுவாக தான் வேலை செய்கிற கட்டாயம் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு மீன் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இதை கண்டிப்பாக பிடிச்சாதான் நாங்கள் கரை போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ போராடிட்டு இருக்கோம். இந்த மீன் நாங்கள் எப்படி மேலே தூக்குறோன்ற வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவாக நாங்கள் காட்டுறோம், பார்த்துருங்க.
லைக் ஷேர்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த மீன் வந்துட்டு இருக்கு மேலே. அந்த மீனுக்காக ம் போதும்.
அது ரோட்ல பாத்தியா? அதெல்லாம்
நான் கூட வச்சிடலாம் இருக்கும். தண்ணியிலே அப்போ நம்மளே அப்படி இருப்போம் பையன். இவன் வந்து மேலே வந்துடுவான் பையன்.
டேரக்டா நம்மள அட்டாக் பண்றீங்க.
என்னை எவனா
இவன் ஒரே ரொம்ப மோசமான மீன். இவன் நம்மளை குத்தி கொலை பண்றதுல இருப்பான். இவன்கிட்ட நம்ம எப்பவும் உஷாரா இருக்கணும்.
ஒன்றும் இல்லை. பண்ணுங்க மெதா பார்த்த சுற்றினா ஓட்ட சுற்றுறீங்க, எல்லாம் கொஞ்சம் அப்படின்றீங்க.
எல்லாம் உன் மேல ஒரு நம்பிக்கை தான்.
கொல்லணும் தலை. அண்ணா, நீ தலைவன் கையில் இருக்கு.
வரல பையா.
அவன் போட்ட மாதிரி நான் போடுறேன்.
அது கை மாட்டாது ராஜா.
ஐயா, ஏன் இதில் லாட்டில் இப்படியே போட்டு போடுறேன்.
ஏய் சுத்தா. ம்
அது முறுக்குண்டா மீன்.
எவ்வளோ பணம் வாங்கி போயிட்டுதா?
அவரு இல்லைடா பரா.
அதான் முடியாது தெரியல.
ஓட்டி கூட பீஸ் போட்டு
பாண்டியா பண்ண முடியுது. என்ன பண்ண போற? என்ன பண்ண முடியாது? நான் மீன் தெரிதா பாரு கீழே.
பாத்துங்க.
அடிச்சுட்டு போகுது. அப்புறம் என்ன? ஏன் ரிவர்ஸ் போட்டு இழுக்கணும்? நீ ரிவர்ஸ்ல இழுக்கணும். அடிச்சு போகணும். அடி எப்படி உன்னாண்டா தூக்கி
ஆஃப் பண்ணி விட்றா.
ஆஃப் பண்ணி விட பாண்டியா.
எப்பயுமே அடிச்சு தான் திருப்பி எடுத்துடா.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அப்பதான் போட்டு உனக்கு திரும்பி கரெக்டாக காட்டணும்.
சரி ஈத்திருப்பான்.
ஏறு சுத்தாதா, சுத்தாத சுத்தாத.
அது தலை
அது தண்ணியாக தரல மற்ற இருக்கு வீட்டில் இருக்குது.
போட்டு கொஞ்சம்
எப்படி அப்படியே
ஏய், மீன் கீழே இருக்குதுடா பைத்தியம்.
எங்கடா ஆகி போயிடுச்சு?
ஐக்கில போறாத என்ன நின்று இருக்காங்க.
No, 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 no. ஆ, மீன் ஓடு, மீன் ஓடு. ஆ, மீன் பாய். அது மோன மாட்டிங்களா?
மூஞ்சி கீழே காட்டுல போகுதுடா.
ஏ அவரு இது பாரு. டேய் வாடா டேய். ஏய் ஏய்
இவளா நண்பா.
எங்க போய் போற பையன்?
எடுத்து போற பாண்டியா, எடுத்து போட்டு அப்படி போனா
கைமுல அனிதா கைமுல
அஞ்சாம் நம்பர் முல்ல.
எங்க போய் போற பையன்?
இப்படியே போச்சு.
கோத்து போட்டு இழுத்தாலே வரணும்.
ஏய், நீ சும்மா இறங்கி தூக்கி போட்டு விட்டு பத்தல வச்சு அவன் அடிச்சு.
எது மீட்டப்பா? அது இது சைஸ் இருக்கு.
பண்ணு கேட்ட இறங்குற பாரு, அப்படியே இருக்கிறேன்.
இல்ல இல்ல ராஜா.
இந்தாடா கட்சி கட்சிங்கிறேன்.
அது நிறைய
தல, பண்ணி எடுத்துக்கிறேன்.
இல்ல பண்ண இல்ல.
எடுத்த அது அது முடிஞ்சிருச்சு அதுல.
அது பண்ணி போயிடுச்சா?
அது அது பண்ண கம்மியாக தான் இருக்குது.
ஒண்ணு இருக்கிறா.
எங்க போயிடலாம் ஏமா?
திருப்பி லைன்
எப்படியும் கூட தான் மீன்
பிடிக்காது பாரு, லைட்டாக பிடிச்சிக்கிறேன். அப்படி பண்ண
ஏன் இவ்வளோ வெயிட்டாக காட்டுறீங்க கையில?
அந்த அளவுக்கு போட்ட லைட்டாக பிடிச்சிடறேன் பண்ணு. லைன் வர மாட்டேன்.
எப்படி பாயிட்டு பார்த்தேன், நீ அடிச்சத மேலே.
தண்ணி வந்துடும் மேலே.
வரும் அப்படியே வரும், கூட வருது.
நான் இப்படி அழகு வச்சு பிடிச்சினா டைட்டாக பிடிச்சிடறான் பாருங்க.
ராஜேஷ், நீ போடு, நான் மண்டா விட்டுருவேன்.
இங்கே போகிறாங்க பாரு.
இல்லை இல்லை இல்லை.
ரவுண்ட் வந்துடும்.
அதான் வச்சுட்டு விட்டா கூட அவன். உனக்கு அனித்துல போய் இருக்கு.
போய் பண்ணாது.
ஆ நிற்கவே இல்லை பண்ணி போட்டேன். இல்லாம என்ன பையா?
ஏய் வராதே. அது அஞ்சு போய்.
பாண்டியா பாண்டியா
பண்ணுக்குது பண்ண மாட்டேங்குது.
என்ன பண்ணுதா தெரியலையே பாரு.
பண்ணுடா, மண்டா போட்டு.
பண்ணாத்திர பண்ணாத்திர.
என்ன லோன்னு போகிறாங்க.
அது என்னமோ இப்படி இப்படி தான் ஆடுது, லைட்டாக தான்.
அது மாதிரி சொல்லணும்.
டைம் பார்க்குறேன்.
ஹலோ பாருங்க, இன்ன வரை நாங்க இந்த மீன் கொடுத்தா போராடிட்டு இருக்கோம். இப்போ இந்த மீன் எங்க போட்டு கிட்ட வந்துடுச்சு. இந்த மீனை பிடிக்காத எங்க கடமை ஓயாது. வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அந்த மீனை நாங்கள் போட்டு பண்ணுவோம்.
தரா
ரெடி.
ஐயா கம்மி கம்மி ஆ
காலை
கம்மிடா. ஏ வீட்டு
ரெடி. எங்க பிடிச்சிக்கிறான் பாரு.
என்ன நீ போட முடியாது இழுத்து. அப்புறம் என்னால் என்ன கவரு
அது இப்படி வரணும் தெரியும்.
தலை திருப்பி
ஏன் மேலே
தலை திருப்பி கீழே அழுத்துது. ஏன்னா முறையில தலை கீழே அழுத்துது. பாய் பாய்
ரொம்ப பிடிக்காது. இன்ஜின்ல இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அது கரெக்டாக போட அடி உன்னால் இழுத்து போட முடியல.
ஐயா ஆமாம் தண்ணி மீனே ஒன்று.
கல்லு
ரொம்ப வெயில் பாஞ்சா என்ன இங்கே கூட வேண்டாம்.
ஓட்டு இழுக்கும் வருது, அதனால தானே.
என்ன
போறதுல வேற கழுத்து போடா.
ஏய் வேடா வேடா
ஏய் நல்லா இருக்கு. ஏய் சின்ன மாட்டை எடுத்து பாருங்க.
வாய் வாயில் போடு. வாயை பிஞ்சு.
அவன் கூட போயா.
அடியா.
போடா.
நீ என்ன பண்ற? இன்னொரு பாய் இந்த
வாங்கி இறவா
பாரு.
வாங்கி இறவா போயா.
இவ்வளவு பயம் பயந்துக்கிறான் பாரு. மீன் இந்த பக்கம் பாட்டில் போட முடியும். அந்த பக்கம்
பைத்தியம்.
இங்க நின்னு நான் இந்த பக்கம் இழுத்து போறேன்.
வெத்து முள்ளு தான் வந்துக்குதா?
முள்ளுல இருக்கும் மீன் பண்ணல இருந்தா போயிட்டு
இங்க நின்னு நான் இந்த பக்கம் போயிடுறேன்.
நல்லா உள்ள போட்டு போயிட்டு இருக்கு.
உள்ள போட்டதா போட்டு
என்ன என்ன என்ன
கரெக்டாக வந்தது வதட்டில்.
கைகளை வந்து பிஞ்சிருந்த
இது 10
நல்லா தான் இருக்கு.
பையா.
என்ன சைஸ்ரா பாவி.
இங்க பாருங்க, இவனை இப்போ வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம். ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு மீன் தான். இதை விட
780 கிலோ.
100 kg இறவனு இல்லை
அந்த உருட்டி கீழே போறேன்.
இதாங்க வேறு இறவனு. சரி சுற்றி வந்தா
உருவிடிங்க ஊற போட்டு உருவிடிங்க.
டேய் அந்த பன்னெண்டை சுற்றிக்கா. அந்த ஒரு கட்சி நிறைய
மாதிரி
விடுதா பாருங்க.
ரெண்டாவது அடிச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது
இதை இப்போ நான் தண்ணியில் ஒரு அந்த மீன் கூட வந்தது.
நீ மூஞ்சி
போடுதா போயிட்டு வா, டாடா பாய் பாய். என்ன ஓட்ட வந்தேன்டா.
அம்மா.
நான் வீடியோ 4K HDல ஓடுது. வேண்டாம் பாய்.
சார் சார்
ஏய் துண்டு வரல ரே தரா. ஏய் தர்பிஜன் எங்க? நல்லா தர்பிஜன் இருக்கா? நல்ல சார் நான் வாங்கிட்டேன் சாரா.
இந்தடா.
ஆன் ஆயிடுச்சா?
போடல.
பண்ணு பண்ணு.
வருதா? வருதா?
கீழே
தெரியல.
கவர் பாரு கீழே. புளிய போடுறா. இந்த தள்ள போடு, தள்ள போடு, தள்ள.
இப்போ சேனல்ல போட்டோம். ஓ
இப்படி
என்னங்கடா சுத்தி போறியா?
போனே போறானா யாரையும் பிடிச்சாங்க.
பை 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 டோக்கல போட.
இப்படி புளியா மாறுறா,
ஒருத்தர் போட்ல ஏறுறா.
புளியா மாறுறா.
என்ன வேகமா செய்யணுமா? இருங்கடா டேய்.
பிடிச்சில்றா.
மழை பிடிச்சிடா, மண்டா பிடிச்சிடா.
இப்படி புளியா மாறணும்.
சுப்ரா சிறப்புலியா மாறின பத்தியா?
கை கை அப்படியே கை கிழிச்சிடா.
வெறுங்க இது பிடிக்காது, நாசமாயிடும்.
ஏய் வச்சு ஏன்னா முகில எனக்கு.
ஏய் அப்படியே வெளியே இருக்கிறாது, மூக்கு வெளியே விடாத.
ஆ வெளியே விடு.